ஸ்டார் நடிகையாக வலம் வந்தவர். ஒரே ஒரு தவறால் ஒட்டுமொத்த சினிமா வாழ்க்கையே முடங்கியது. யார் அந்த நடிகை தெரியுமா? தொன்னூறுகளில் தனது நடிப்பால் லட்சக்கணக்கான ரசிகர்களை ஈர்த்து ஸ்டார் நடிகையாக வலம் வந்தவர் நடிகை manisha koirala. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு சவ்தகர் என்ற இந்தி படத்தின் மூலம் bollywood டில் நுழைந்தார் நடிகை manisha koirala. முதல் இந்தி படமே நல்ல வரவேற்பை கொடுத்த நிலையில் தில்சே, கச்சே தாகே மண் என அடுத்தடுத்த படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தது. இதைத் தொடர்ந்து தமிழிலும் அறிமுகமானார் manisha koirala. தமிழில் பாம்பே படத்தின் மூலம் அறிமுகமான manisha koirala இந்தியன், ஆளவந்தான், முதல்வன் போன்ற படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானார். அடுத்தடுத்த படங்களில் நடித்து எப்படி புகழின் உச்சிக்கு சென்றாரோ, சில காலங்களிலேயே அவரது மார்க்கெட் சரிந்தது. இவர் நடித்த படங்கள் தொடர் சரிவை சந்தித்தது. இதனால் மது பழக்கத்திற்கு அடிமையானார் manisha koirala. இந்த பழக்கத்தால் படவாய்ப்புகளையும் அவர் இழந்தார். மேலும் ஒரே நேரத்தில் அவர் நடித்த ஐம்பது படங்களுமே தோல்வியை சந்தித்தது. அப்போது வெளியான செய்திகளில் manisha koirala பன்னிரண்டு பிரபலங்களுடன் உறவில் இருந்தாரென்று கூறப்பட்டது. பல விமர்சனங்களும் வதந்திகளும் அவரை சுற்றி வந்தது. இரண்டாயிரத்து பத்தாம் சாம்ராட் dahal என்பவரை திருமணம் செய்து கொண்ட manisha இரண்டே ஆண்டில் அவரை விவாகரத்து செய்தார். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் திரை வாழ்க்கையிலும் பல இன்னல்களை சந்தித்த manisha koirala ஹீராமண்டி வெப் தொடரின் மூலம் மாஸ்ரீ என்ட்ரி கொடுத்துள்ளார். இந்த வெப் தொடர் பிளாக்பஸ்டர் என்பது குறிப்பிடத்தக்கது.